அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஒரு ஆன்மீக தகவல்னு வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஸ்டின் தாங்க. ரெண்டு தடவை அவங்க கேட்டுட்டாங்க. ஸோ ஓகே, அந்த கேள்விக்கு இப்போ நம்ம பதில் கொடுத்துடலாம் தான். மற்றவர்களிடம் வாங்கிய, அதாவது இலவசமாக வாங்கிய பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்தலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விசேஷத்துக்குமே நம்ம போனோன்னா இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் கொடுப்பாங்க, ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் கொடுப்பாங்க, சில பேர் பித்தளை தட்டு இப்படி கொடுக்குறாங்க. ஸோ எது கொடுத்தாலுமே அந்த பொருளை வந்து நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதை பற்றி தெளிவு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கிராமப்புற பகுதியில் வந்து இங்கே நடக்கிற விஷயத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே ஒரு சில பேர் வீட்டில் வாழை மரம் இருக்கும், இப்போ சில பேர் வீட்டில் வாழை மரம் இருக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா பூஜைக்கு வந்து சமையல்லாம் பண்ணிடுவாங்க இல்லையா, அந்த சாப்பாடை வச்சு படைக்கிறோன்னா வாழை இலை வந்து இலவசமாக வாங்கிட்டு வர மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம தெய்வத்துக்கு சுத்தமாக இருந்து நல்ல ஒரு நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் செல்வ செழிப்பாக இருக்கணும், நமக்கு நிறைய வேண்டுதல் இருக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் நினச்சி தான் நம்ம வந்து இலை போட்டு படையல் வைப்போம். நம்ம அது மாதமாக மாதத்துக்கு ஒரு தடவை ப படைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை விசேஷ நாளில் படைக்கிறதா இருந்தாலும் சரி. ஸோ அந்தமாரி நம்ம வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டிலேருந்து இலவசமாக இலையை வாங்கிட்டு வந்து, நம்ம வீட்டில் மரம் இல்லை, அந்த இலையில வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சு படைச்சா அந்த பலன் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கும் போகும் இல்லைங்களா. பலன் வந்து அவங்களுக்கு போகும், நம்மளுடைய பலன் கொஞ்சம் குறைய தான் செய்யும். அவங்க வந்து தெய்வத்துக்கு தானே படைக்கிறாங்கன்னு சும்மாவே கொடுப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வேண்டுதலில் கண்டிப்பாக கொஞ்சம் பலன் வந்து குறையும் தான் சொல்லுவாங்க கிராமப்புற பகுதியில். ஏன்னா எங்கள் மாமியார் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் இலைய வாங்கினா கண்டிப்பாக கொஞ்சம் காசு கொடுத்துட்டு தான் வாங்குவாங்க. அவங்க வேண்டான்னு சொன்னாலும் ஒரு ரூபாவாவது கொடுத்துட்டு தான் அந்த இலையை வந்து வாங்கிட்டு வருவாங்க. இன்றளவும் கிராமப்புற பகுதியில் இப்படி தான். ஸோ இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். நம்ம வந்து கல்யாணத்துக்கு போகிறோம், இப்போ நிறைய நலங்கு வைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நலங்கு வைக்கும் போது டிஃபன் பாக்ஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா. அந்த டிஃபன் பாக்ஸில் வந்து நம்ம வந்து பூஜை அறையை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது, ஸ்டீல் குறிப்பாக. ஏன்னா ஸ்டீல் என்பது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சனியினுடைய ஆதிக்கம். ஸ்டீல் வந்து ச இரும்போட தொடர்புடைய பொருளில் ஒன்று தான் அதுவும். ஸோ அதை வந்து நம்ம வந்து அந்த கொடுக்குறவங்களுக்கு வந்து ஒரு ஏழரை சனி நடக்கலாம், இல்லை அவங்க குடும்பத்தில் அந்த அவங்களுக்கு வந்து அந்த கிரகநிலை சரியில்லாமல் இருக்கலாம் இல்லைங்களா. அப்போ அவங்க வாங்க அவங்க கொடுத்த அந்த பொருளை வாங்கி நம்ம பூஜை அறையில் பயன்படுத்துவது என்பது கண்டிப்பாக தவறு தான், பயன்படுத்தக்கூடாது. அது பித்தளை கொடுத்தாலும் அப்படி தான். பித்தளைன்றது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பூஜைக்கு உகந்தது தான். ஆனால் நம்ம வந்து நம்ம கையால் வாங்கி பூஜை அறையில் வச்சு ஒரு விளக்காகட்டும், தட்டாகட்டும், இல்லை வேறு எந்த ஒரு பூஜை பொருளாகட்டும் வச்சு வணங்குறது தான் நல்லது. என்னை கேட்டால் அடுத்தவங்க கே கொடுக்குற ஃபோட்டோவே பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வச்சு வணங்க வணங்க அந்த பலன் வந்து அவங்களுக்கு தான் நிறைய போகும்.
இப்போ ஒரு கோவிலில் வந்து கொடுக்குறாங்கன்னா அது வேறு விஷயம். இப்போ கோயிலுக்கு நம்ம ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறோம், விளக்கு வாங்கி தரோம், இல்லை கோயிலுக்கு பூஜை பொருட்கள் வாங்கி தரோன்னா நம்ம வந்து தெய்வத்துக்கு வாங்கி தரோம், அது வேறு விஷயம். அது கோயிலுக்கு போகுது இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு மற்றவங்க கொடுத்த கல்யாண பரிசு வந்து நம்ம அக்காவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம், யார் கொடுத்தாலுமே அதை பூஜை அறையில் வச்சுக்காதீங்க. அதாவது வெத்தலை பாக்கு போ தட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த தட்டில் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு வணங்குறது இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வேறு எதனா மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு அதை மாதிரிலாம் பயன்படுத்திக்கோங்க. பிரசாதம் வைக்கலாம் பயன்படுத்தாதீங்க. அந்த தட்டெல்லாம் விளக்குக்கு அடியில் வைக்கக்கூடாது. நம்ம வாங்கின பொருளை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு பயன்படுத்தணும். இது வந்து இன்றளவு கிராமப்புற பகுதியிலையும் அப்படி தான், நானும் அப்படி தான் செய்வேன். அடுத்தவங்க கொடுத்த எந்த பொருளையுமே யூஸ் பண்ண மாட்டேன். தாய் வீட்டில் கொடுத்தா மட்டும் இதுக்கு விதிவிலக்கு உண்டு. ஏன்னா தாய் வீட்டில் திருமணத்தப்போ நமக்கு வரிசை சாமான் கொடுக்கும்போது இந்த விளக்கு, பூஜை பொருள் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு தாய் வீட்டு சீதனம் என்பது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அதே மாதிரி வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறோன்னா அப்போவும் தாய் வீட்டிலேருந்து சீதனம்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி முறையாக அவங்க செய்ய வேண்டிய அந்த பூஜை பொருட்கள்லாம் வந்து கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா வெளி ஆட்கள், வெளி நபர்கள் கொடுக்குறது நம்ம வந்து பயன்படுத்துறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. பயன்படுத்துறதுனால ஏதாவது கெடுதல் வருமானா கெடுதல் கிடையாது. நம்ம செஞ்ச பூஜை பலன் வந்து அவங்களுக்கும் போகும் இல்லைங்களா? சரி, அவங்க நல்லா இருக்கட்டும் நான் வச்சு பண்ணுறேன்னா நீங்கள் பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனால் வந்து பெரும்பாலும் பூஜை அறையில் நம்ம நம்ம சம்பாரித்து நம்ம வாங்கின பொருளை வச்சு வணங்குறது தான் நல்லது. அது வந்து பூஜை அறையில் சுவாமி படமாக இருந்தாலும் பூஜை பொருட்களாக இருந்தாலும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா பூஜை தொடர்பான எந்த ஒரு விஷயம் எது ஒரு பொருளாக இருந்தாலுமே இதுதான் வந்து சரியான முறை. ஸோ அதனால் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் வேறு எதுக்காவது அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து பூஜை அறை உள்ளே மட்டும் வைக்காமல் வேறு எதுக்காவது உங்களுக்கு யூஸ் ஆகும் அந்த தட்டெல்லாம். ஸோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. இந்த கொஷினை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை அவங்க கேட்டுட்டாங்க. நான் சாரிங்க, லேட் ஆகிடுச்சு பதிவு போட. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் நாலு வகையான விஷயங்கள், அதாவது பூஜை அறையை நான்காக பிரித்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பெண்கள் அனைவருமே பார்க்க வேண்டிய பதிவு, பயன்பெற வேண்டிய பதிவு. அதுவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அல்லது என் கார்டில் கொடுக்குறேன், பாருங்கள். எப்போவுமே நம்ம வீட்டு பூஜை அறைக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு அகல் விளக்கானாலும் நம்ம நம்மளுடைய சொந்த உழைப்பால் வாங்கின விளக்கை வச்சு வணங்குங்க, அதுதான் நல்லது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, லேமினேஷன் பண்ண ஃபோட்டோ வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதாவது லேமினேஷன்னா பேக் சைடில் பிளாக் வரக்கூடாது.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லேமினேஷன் பண்ண சுவாமி படம்லாம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி லேமினேஷன் பண்ண படத்தை விட்டுட்டு நீங்கள் கண்ணாடி போட்டால் மாதிரி ஃபோட்டோவை தான் நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்தணும். சுக்கிரனின் ஆதிக்கம் அங்கே நிறைஞ்சி இருக்கும். ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. கோவிலில் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம், தப்பு கிடையாது. அந்த ஃபோட்டோவை நீங்கள் கோயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. அவங்க கேட்ட கொஸ்டினுக்கும் நான் இந்த பதிவிலே பதில் சொல்லிட்டேன். இது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதாவது கோயிலுக்கு போகும்போது அந்த திருமணத்தில் கொடுப்பாங்க இல்லையா பை, மஞ்சள் பை, அதுவே வந்து நீங்கள் வந்து நீங்கள் பூஜை செய்கிறீங்கன்னா கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா அந்த பையில் வந்து பார்த்தீங்கன்னா மணமகன், மணமகள், அவங்களுடைய அப்பா அம்மா, இவங்களுடைய அப்பா அம்மா, அவங்க ரிலேஷன் பேர் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பையில் வந்து நீங்கள் பூஜை பொருள்லாம் வச்சுட்டு கோயிலுக்கு போகும்போது அந்த பலன் வந்து கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்காது, பலன் வந்து குறையும். அதனால் நீங்கள் தனியாக அந்த பேரே போடாமல் பையெல்லாம் விற்கிது இல்லைங்களா, மஞ்சள் பையே விற்கிது, நிறைய கலரில் விற்கிது. அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த திருமணத்தில் கொடுக்குற தேங்காவையும் எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு நடு வீட்டில் வந்து உடைக்கிறது, கோயிலில் எடுத்துகிட்டு போய் சூறக்காவுறது, கோயிலில் வந்து பூஜை பண்ணுறது, இது வந்து தவறு. இதே உங்கள் ரிலேஷன் இருக்காங்க, இப்போ அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அவங்க பேரில் நீங்கள் அந்த தேங்காய் அர்ச்சனை பண்ணலாம். இப்போ இப்போ நம்ம ரிலேஷனோட திருமணத்துக்கு போகிறோம், தேங்காய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே நல்லா வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் இலவசமாக கொடுத்த பொருட்களை நம்ம தான் மொழி வைக்கிறோமேனா, மொழி வைக்கிறதுலாம் வேறங்க. மொழி வைக்கிறதுக்காக வந்து மொழி வச்சாலும் நம்ம சாப்பிட்டு தானே வரோம். அதனால் நீங்கள் மொழி வைத்தாலும் அவங்க கொடுக்குற அந்த தேங்காவை தயவு செஞ்சு நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல், ஏதாவது வேண்டுதலுக்காக தான் நம்ம வந்து ஒரு அர்ச்சனை பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரத்தில் நிறைவேறாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பலனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து மற்றவங்க நிறைய பேருக்கு வந்து இந்த குழப்பம் இருக்கும், ஆனால் யாரை கேட்குறதுன்னு தெரியாமலும் இருக்கலாம். ஸோ ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.